Hi friends, welcome to Tamilanguide. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் பலவிதமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் பது பதிவறை எழுத்தர், அதுக்கப்புறம் நைட் வாட்ச்மேன், அலுவலக உதவியாளர் போன்ற பதவிகள்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், என்ன ஏஜ் ஏஜ் லிமிட் அதெல்லாம் பார்ப்போம் வாங்க. ஸோ பதிவறை எழுத்தருக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து காலி பணியிடங்கள் வந்து எட்டு வேகன்சி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். டென்த்து பாஸ் ஆகியிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கான இன சுழற்சி முறை வந்து இருக்குது. ஸோ அதில் எட்டு எட்டு போஸ்ட்டுக்கான இன சுழற்சி முறை பார்த்திங்கன்னா பொது பிரிவினர் முன்னுரிமை பெற்றவர்லேருந்து ஒருத்தர், ஸோ ஆதி திராவிடர் பெண்கள் முன்னுரிமை பெற்றவர், ஆதரவற்ற விதவை அதில் வந்து ஒருத்தர், ஸோ மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் முன்னுரிமை பெற்றவரில் வந்து ஒருத்தர், அதுக்கப்புறம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் தவிர பொது முன்னுரிமை பெற்றவர் ஒருத்தர். ஸோ அந்த மாதிரி இன சுழற்சி முறையெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பதிவறை எழுத்தருக்கு வந்து மொத்தம் எட்டு எட்டு போஸ்ட்டு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்து பாஸ் ஆகியிருந்தால் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் job பார்த்திங்கன்னா ஓஏ Office Assistant பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இதுக்கான காலி பணியிடங்கள் பார்த்திங்கன்னா முப்பது வேக்கன்சி இருக்குது. ஸோ எயித்து பாஸ் ஆகியிருந்தால் அப்ளை பண்ணலாம். இதுக்கும் இன சுழற்சி முறை இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எது எதுன்னு சொல்லிவிட்டு. தென் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஜா பார்த்திங்கன்னா நைட் வாட்ச்மேன் இரவு காவலருக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா அஞ்சாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். இதுக்கான காலி பணியிடங்கள் வந்து பதினொன்று. இதுக்கும் இன சுழற்சி முறையெல்லாம் இருக்குது, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான டி லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் அதில் செக் பண்ணிக்கோங்க. இன சுழற்சி முறைப்படி உங்களோட குவாலிஃபிகேஷன் எல்லாமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் job பார்த்தீங்கன்னா முழு நேர துப்புரவு பணியாளர். அது இதில் வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா சாரி காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மூணு மொத்தம். இதுக்கான கல்வி தகுதியும் வந்து அஞ்சாவது பாஸ் ஆகியிருந்தால் போதும். இதுக்கு வந்து மூணு மூணு பேர் கேட்டிருக்காங்க. இன சுழற்சி முறையில் பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் தவிர பொது முன்னுரிமை முன்னுரிமை அற்றவர் வந்து ஒருத்தர் அப்ளை பண்ணலாம். ஸோ பொது பிரிவினர் பொது முன்னுரிமை அற்றவர் அதில் வந்து ஒருத்தர் அப்ளை பண்ணலாம். தென் ஆதி திராவிடர் பெண்கள் முன்னுரிமையற்றவர் ஆதரவற்ற விதவை இவங்கள வந்து ஒருத்தர் அப்ளை பண்ணலாம். ஸோ டோட்டலாக மூணு பேர் அப்ளை பண்ணலாம் முழு நேர துப்புரவு பணியாளர் அந்த போஸ்ட்டுக்கு. ஸோ இதுக்கான சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தருக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் வரும். இரவு காவலருக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் வரும். தென் முழு நேர துப்புரவாளருக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் வரும்.
இதுக்கான ஏஜ் லிமிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்சி எஸ்டிக்கு வந்து மினிமம் எயிட்டீன்லேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். ஸோ then PC MBC முஸ்லீம்ஸ்லாம் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும். தென் இதர பிரிவினருக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் உடல் ஊனமுற்றோருக்கு வந்து பத்து பத்து வருஷம் எக்ஸ் ரில ரிலாக்ஸேஷன் தராங்க. தென் முன்னாள் இராணுவத்தில் இராணுவத்தினரில் வந்து ஆதி திராவிடர், பழங்குடியினர், ஆதி திராவிடர், அருந்ததியர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், முன் அதாவது முன்னாள் இராணுவத்தினரில் இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஐம்பத்தி மூணு வயசுக்கு வரைக்கும் age limit age age relaxation அதாவது ஏஜ் லிமிட்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் முன்னாள் இராணுவத்தினர் இதர பிரிவினரில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் வந்து நாற்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டு, இன்டர்வியூ, அதுக்கப்புறம் இன சுழற்சி முறை, இது மூணு மூணு ப்ராசஸ் வச்சு செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ எது எதுக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா இப்போது பதிவரை எழுத்தருக்கு வந்து எப்படின்னா ரிட்டன் டெஸ்ட்டு, இன்டர்வியூ இருக்கும். தென் இன சுழற்சி முறையில் செலக்ட் பண்ணுவாங்க. தென் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து அதே மாதிரி தான் ரிட்டன் டெஸ்ட்டு, நே நேர்காணல், தென் இன சுழற்சி முறையில் செலக்ட் பண்ணுவாங்க. இரவு காவலர் பணிக்கு வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா விகித அதாவது பர்சன்டேஜ் அடிப்படையில் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும் அவங்களுக்கு. நைட் வாட்ச்மேனுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்ளை பண்ணுற கடைசி நாள் என்றைக்குன்னு பார்த்தா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி கடைசி நாள். தென் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்த டேட் வந்து இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி ஈவினிங் அஞ்சே முக்கால் மணிக்குள்ளே தபால் மூலயமா வந்து சேரணும். ஸோ அதுக்கு அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா தலைமை குற்றவியல் நீதிமன்ற நடுவர், தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், விழுப்புரம். இந்த முகவரிக்கு தபால் மூலமாக உங்களோட ஃபோட்டோ, அப்ளிகேஷனில் வந்து ஃபோட்டோ ஒட்டி உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் எல்லா சர்டிஃபிகேட்ஸ்லையும் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணிவிட்டு ஃபோட்டோவில் உங்கள் சிக்னேச்சர் வர மாதிரி சைன் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். தென் ஒரே கவரில் எல்லா கவர் எல்லா அப்ளிகேஷனும் வைக்க முடியாது. தனித்தனியாக தனித்தனி பதவிக்கு தனித்தனி அப்ளிகேஷன் வந்து போடணும். தென் வேறு என்ன குறிப்பு சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ணுற கவருக்கு மேலே என்ன ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஜாபோட பேர் எழுதி இன சுழற்சி முறை, அதாவது எஸ்சிஏ பிசி அந்த மாதிரி எழுதிட்டு தென் உள்ள சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சுட்டு நீங்கள் அனுப்பணும். அதுக்கப்புறம் இப்போ ஃபோட்டோஸ் வந்து எங் அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்த இடத்துல மட்டும் ஃபோட்டோஸ் ஒட்டி அது மேலே வந்து பாதி சைன் உங்கள் ஃபோட்டோ மேலே உங்கள் சிக்னேச்சர் இருக்க மாதிரி அனுப்பணும். அதுக்கப்புறம் இருப்பிட சான்றுக்கான ஆவணங்களை வந்து எது எது அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம், பேன் கார்டு, பாஸ்புக், அதாவது பேங்க் பாஸ்புக்கோட ஃபஸ்ட் பேஜ் ஜெராக்ஸு, இல்லைன்னா வாக்காளர் அட்டை, இல்லைன்னா குடும்ப அட்டை, இதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் கூட சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.